அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நினிவே ஒரு மாபெரும் நகர். அங்கு தீமை பெருகிவிட்டதால் ஆண்டவர் அங்குள்ள மக்கள் மீது மிகுந்த கோபம் கொண்டு நினிவே நகரை அழிப்பதாக இறைவாக்கினர் யோனா மூலமாக அந்த மக்களுக்கு தெரிவித்தார். அங்குள்ள மக்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பாக ஆண்டவர் கொடுத்திருந்தார். யோனாவின் இறைவாக்கை கேட்ட மக்களும் அரசரும் ஆண்டவருடைய கோபத்தை குறைப்பதற்காக சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் அமர்ந்து நோன்பு இருந்தார்கள். அனைவரும் தாங்கள் செய்த தீய காரியங்களை விட்டுவிட்டு ஆண்டவரின் இரக்கத்திற்காக நோன்பு இருந்து சாம்பலில் உட்கார்ந்து அவரிடம் மன்றாடினார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அந்த நினிவே நகரை அழிக்கவில்லை. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அநேக பாவங்கள் செய்து வருகிறோம். அன்றாடம் ஏதாவது ஒரு பாவம், ஏதாவது ஒரு தவறு செய்து விடுகிறோம். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்கான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த தவ காலத்திலே நாம் நம்முடைய பாவங்களை உணர்ந்து, நம்முடைய தீய சிந்தனைகள், தீய செயல்களை உணர்ந்து அவற்றிலிருந்து விடுபட்டு தூய்மையான வாழ்வு வாழ இந்த தவ காலத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்று நினிவே நகர மக்கள் ஆண்டவர் முன்னிலையில் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கியது போல நாமும் கூட நம்முடைய பாவங்களை உணர்ந்து ஆண்டவர் முன் நம்மை தாழ்த்தி அவரிடம் ஒப்பு கொடுத்து நம்முடைய பாவங்களுக்கு தகுந்த கழுவாய் செய்து பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு தூய்மையான வாழ்வு வாழ இந்த தவ காலத்தில் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பின் பரலோக பிதாவே, விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி ஜெபிக்க உம்முடைய இறை வார்த்தை வாசிக்க கொடுத்திருக்கிற கிருபைக்காக நன்றி தேவனே. கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்து வந்த கிருபைக்காக நன்றி அப்பா. அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ இந்த அதிகாலை வேளையிலே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரட்டும் அப்பா. உம்முடைய உடனிருப்பை நாங்கள் உணரட்டும் தேவனே. நீர் எப்பொழுதும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தும் அப்பா. நீர் எங்களுடைய வாழ்வின் வழியாகவும் ஒளியாகவும் இருக்கிறீர் தேவனே. மலை மேல் இருக்கின்ற நகர் மறைவாய் இருப்பதில்லை. அதே போல உம்முடைய பிரசன்னத்துல வாழுகின்ற எங்களுடைய வாழ்விலும் எப்பொழுதும் வெளிச்சமும் ஆசீர்வாதமும் நிரம்பி இருக்கிற கிருபைக்காக நன்றி ராஜா. எங்களுடைய வாழ்விலே இருளும் வேதனையான சூழ்நிலைகளும் இல்லாமல் போவதற்காக நன்றி தேவனே. ஒளியான தேவன் எங்களோடு இருப்பதால் எப்பொழுதும் உம்முடைய பிரசன்னத்துல நாங்களும் பிரகாசிக்க கிருபை செய்யும் தேவனே. ஆண்டவரே, நினிவே நகர மக்கள் தங்களுடைய பாவங்களை உணர்ந்து சாக்கு உடை உடுத்தி தங்களை தாழ்த்தி அவர்களுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டது போல, இதோ இப்பொழுதும் எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்கிற தீமைகள், செய்த தீமைகள், மறந்து போன தீமைகள் ஆகிய எல்லாவற்றிற்காக மன்னிப்பு கேட்கிறோம் தேவனே.
எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னியும் ராஜா. எங்களுடைய வாழ்விலே நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா தவறுகளுக்காகவும் மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. எங்களை மன்னியும் தேவனே. இன்று முதல் தூய்மையான நேர்மையான வாழ்வு வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தேவனே. எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தும் அப்பா. எங்களோடு இருந்து எங்களை தீமைக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ளும் தேவனே. நேர்மையான தூய்மையான வாழ்வு வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் ராஜா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஆமீன். முதல் வாசகம் இறைவாக்கினர் யோனா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 1 முதல் 10. இரண்டாம் முறையாக யோனாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. அவர், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் நான் உன்னிடம் சொல்லும் செய்தியை அங்குள்ளோருக்கு அறிவி என்றார். அவ்வாறே யோனா புறப்பட்டு ஆண்டவரது கட்டளைப்படி நினிவேக்கு சென்றார். நினிவே ஒரு மாபெரும் நகர். அதை கடக்க 3 நாள் ஆகும். யோனா நகருக்குள் சென்று ஒரு நாள் முழுதும் நடந்த பின் உரத்த குரலில், இன்னும் 40 நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் சிறியோர் அனைவரும் சாக்கு உடை உடுத்தி கொண்டனர். இந்த செய்தி நினிவே அரசனுக்கு எட்டியது. அவன் தன் அரியணையை விட்டிறங்கி அரச உடையை களைந்துவிட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். மேலும் அவன் ஒரு ஆணை பிறப்பித்து அதை நினிவே முழுதும் பறைசாற்ற செய்தான். இதனால் அரசரும் அரச அவையினரும் மக்கள் அனைவருக்கும் அறிவிப்பதாக, எந்த மனிதரும் உணவை சுவைத்து கூட பார்க்க கூடாது. ஆடு மாடு முதலிய விலங்குகளும் தீனி தின்னவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது. மனிதரும் விலங்குகளும் சாக்கு உடை உடுத்தி கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடுஞ்செயல்களையும் விட்டொழிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் கடவுள் ஒருவேளை தம் மனதை மாற்றிக்கொள்வார். அவரது கடும் சினமும் தணியும், நமக்கு அழிவு வராது. கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார். அவர்கள் தீய வழிகளினின்று விலகியதை அவர் கண்டு தம் மனதை மாற்றிக்கொண்டார். தாம் அவர்கள் மீது அனுப்புவதாக சொல்லியிருந்த தண்டனையை அனுப்பவில்லை. இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 29 முதல் 32. அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாயிருந்ததை போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாயிருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடை கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா?
தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.